பண்டைய நுண்ணுயிரிகள் விலங்குகள் தோன்றுவதற்கு முன்பே வளர்ச்சி கட்டுப்பாட்டு ஜீன்களை கொண்டிருந்தன. உலகம் முழுவதும் நீரில் வாழும் நுண்ணுயிரிகளை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள், ஒற்றை அணு உயிரிகளிலிருந்து எவ்வாறு சிக்கலான விலங்கு வாழ்க்கை உருவானது என்பதைப் பற்றி புதிய ஆதாரங்களை கண்டுபிடித்துள்ளனர். செல் ரிப்போர்ட்ஸ் என்ற இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வில், விலங்குகளுக்கு மிக அருகிலான உறவினர்களாக கருதப்படும் கோயனோஃபிளாஜெலேட்டுகள் என்ற ஒற்றை அணு உயிரிகள், விலங்குகள் தோன்றுவதற்கு நூற்றுக்கணக்கான மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் மரபணுக் கருவியை கொண்டிருந்தது தெரியவந்துள்ளது. பிரான்சின் இன்ஸ்டிடியூட் பாஸ்டியர் நிறுவனத்தின் திபோ புரூனே தலைமையிலான குழு புதிய CRISPR-Cas9 மரபணு வெட்டும் நுட்பத்தை பயன்படுத்தி இந்த கண்டுபிடிப்பை செய்தது. அவர்கள் சால்பின்ஜோகா ரோசெட்டா எனப்படும் மாதிரி குறிப்பிட்ட ஜீன்களை குறிவைத்து வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்தனர். அவர்கள் வாட்ஸ் எனப்படும் ஜீனை, விலங்குகளில் உறுப்பு அளவை கட்டுப்படுத்தும் ஹிப்போ பாத்வேயின் ஒரு பகுதி, செயலிழக்கச் செய்தபோது சாதாரணமாக 10 செல்களை கொண்டிருக்கும் ரோசெட் குடியிருப்பு குழுக்கள் 20 செல்களுக்கும் அதிகமாக வளர்ந்தன. UCL உயிரியல் பேராசிரியர் மேக்ஸ் டெல்ஃபோர்ட் கூறியதாவது: இவ்வாறான கட்டுப்பாடற்ற வளர்ச்சி ஈக்கள், எலிகள் மற்றும் சில மனித புற்றுநோய் ஆய்வுகளில் முன்பு காணப்பட்ட விளைவுகளுடன் மிகவும் ஒத்ததாக உள்ளது என்றார். ஹிப்போ பாதை என்பது ஹிப்போ, வாட்ஸ், யார்கி போன்ற ஜீன்களை கொண்ட முக்கிய வளர்ச்சி கட்டுப்பாட்டு அமைப்பாகும். ஈக்கள் முதல் எலிகள் வரை பல விலங்குகளில் இந்த ஜீன்களில் ஏற்படும் மாறுபாடுகள் அதிர்ச்சிகரமான விளைவுகளை உருவாக்குகின்றன. ஈக்களில் மிகப்பெரிய கண்கள் உருவாகலாம் அல்லது எலிகளில் அளவுக்கு மீறிய கல்லீரலில் வளர்ச்சி ஏற்படலாம். மனிதர்களில் இந்த ஹிப்போ ஜீனில் நிகழும் மாற்றங்கள் கட்டுப்பாடற்ற செல்கள் பிரிவை ஏற்படுத்தி புற்றுநோயை தூண்டுகின்றன. கோயனோஃபிளாஜெலேட்டுகளும் இதே மரபணு கட்டுப்பாட்டு அமைப்பை கொண்டிருப்பது இந்த வளர்ச்சி கட்டுப்பாட்டு முறைமைகள் முதல் விலங்குகள் தோன்றுவதற்கு முன்பே சுமார் 600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகியிருந்தது என்பதை காட்டுகிறது. பரிணாமம் கிடைத்த பொருட்களை பயன்படுத்தியது. வெவ்வேறு வகை செல்களை உருவாக்கும் திறன், அவற்றை ஒன்றாக இணைக்கும் திறன், செல்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் திறன் போன்றவை இவையெல்லாம் விலங்குகள் உருவாகும் வழியில் பரிணாமத்தின் அடித்தளமாக இருந்தன என டெல்ஃபோர்ட் விளக்குகிறார். கோயனோ ஃபிளாஜெலேட்டுகள் விலங்குகள் அல்ல என்றாலும் விஞ்ஞானிகள் கூறுவது என்னவெனில், அவை விலங்கு பரிணாமத்தில் பயனுள்ள சில திறன்களை ஏற்கனவே பெற்றிருந்தன. அவை வெவ்வேறு செல்களின் வடிவங்களை மாற்றிக்கொள்ளவும் கூட்டாக செயல்படும் குடியிருப்புகளை உருவாக்கவும் இப்போது விலங்குகளின் உடல் வளர்ச்சியை நிர்வகிக்கும் அடிப்படை கட்டுப்பாட்டு முறைமைகளையும் வெளிப்படுத்துகின்றன என்று இந்த ஆய்வறிக்கை நமக்கு எடுத்து விளக்குகிறது.